திருச்சிற்றம்பலம்.
மெய்ப்பொருள் நாயனார் தென்னார்காடு மாவட்டத்தில் உள்ள திருக்கோவிலூரில் மலாடர் என்கின்ற இனத்தில் தோன்றிய சிற்றரசர்தான் மெய்ப்பொருள் நாயனார். சிவ வேடமே சிவ பரம்பொருள் என்கின்ற உறுதியான குறிக்கோளுடன் சிவனடியார்களுக்கு வேண்டுவதை அவர்கள் குறிப்பறிந்து செய்து முடிக்கும் பணியை வாழ்வின் குறிக்கோளாக கொண்டிருந்தார். இவருடன் பகை கொண்ட முத்தநாதன் என்பவன் பலமுறை இவருடன் போர் செய்து தோற்றான். இறுதியாக சிவன் அடியார்களிடத்தில் இவருக்கு இருக்கும் எல்லையற்ற பக்தியை உபாயமாக கொண்டு வஞ்சகத்தால் இவரை கொல்ல முடிவு செய்தான். சுற்றிலும் ஒளி தந்தாலும் விளக்கின் திரி கருப்பாக இருப்பது போல மனதினுள் கொலை நோக்கம் கொண்ட அவன் சிவனடியார் வேடம் அணிந்து கத்தியை சுவடிக்குள் மறைத்து கொண்டு மெய்ப்பொருளாளரின் அரண்மனைக்குள் புகுந்தான். பல காவலர்களையும் கடந்து உள்ளே சென்ற அவனை அரசன் உறங்குகிற அறையை காவல் செய்யும் தத்தன் என்ற காவலன் கண்டு ஐயுற்றான். உள்ளே விடாமல் தடுக்க முயன்றான். தவமேடம் பூண்ட வஞ்சகன் அரசனுக்கு உறுதிப்பொருள் கூறப்போகும் என்னை தடுக்க நீ யார் என்று கூறிவிட்டு அரசன் படுக்கை அறைக்குள் புகுந்தான். இவனை கண்டவுடன் சிவனடியார் என்று நினைத்த அரசியார் ஒதுங்கிவிட மெய்ப்பொருளார் எழுந்து சிவனடியாரை மண்டியிட்டு வணங்க முத்தநாதன் தன் குருவாளால் அவரை குத்தி அவரை இரத்த வெள்ளத்தில் மிதக்க செய்தான். உள்ளே சென்ற இவனை சந்தேகித்த தத்தன் கன நேரத்தில் உள்ளே புகுந்து இவனை கொல்ல வாளை ஓங்கவும், தத்தா நமரே கான், இவருக்கு எவ்வித ஆபத்தும் இல்லாமல் நமது நகர எல்லையில் கொண்டு விட்டு மீண்டும் வா என்று அரசன் ஆணையிட்டான்.
உடன் இருந்த அவையோருக்கு திருநீற்று அன்பு பாதுகாத்து உய்ப்பீர் என்று அறிவுரை வழங்கிவிட்டு மெய்ப்பொருள் நாயனார் இறைவனில் சேர்ந்தார். இப்படிப்பட்ட சிவனடியார்கள் மீது அதிக பக்தி கொண்ட மெய்ப்பொருள் நாயனாரை பணிந்து வணங்குவோம்.
திருச்சிற்றம்பலம்.